THOWHEED ஜமாத் சார்பாக விழுப்புரத்தில் நடைபெற்ற திருக்குர்ஆன் மாநாட்டிற்கு பல லட்ச இஸ்லாமியர்களும் மாற்று மத நண்பர்களும் கலந்து கொண்டனர். இதில் திருக்குர்ஆன் மற்றும் இஸ்லாத்தை விளக்கும் வகையில் ஏராளமான அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன.
அன்றைய காலத்து முதல் இன்றைய காலங்கள் வரைக்கும் இருக்கக்கூடிய குரானினுடைய பிரதிகளை வந்து நாங்கள் வந்து வச்சிருக்கிறோம். அந்த காலத்தில் எப்படி திருக்குரான் தொகுக்கப்பட்டது, அது பாதுகாக்கப்பட்டதுன்னு சொன்னால் மாட்டு தோல், ஒட்டகத்தோல், ஒட்டகத்தினுடைய எலும்புகள் இதிலெல்லாம் எழுதி வச்சு என்ன செஞ்சுருக்காங்கன்னா பாதுகாத்துருக்கிறாங்க. அதனுடைய பிரதிகளை வந்து நாங்கள் வந்து இங்கே வந்து விசுவலாக வந்து வச்சிருக்கிறோம். அந்த காலத்தில், அதாவது ரசூலுல்லாவினுடைய காலகட்டத்தில் இருந்த அந்த பிரதிகள் முதல் இன்றைய காலத்து வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த பிரதிகள் லேட்டஸ்ட்டாக எந்த மாதிரி ஆயிருக்கு, 14 நூற்றாண்டுகளை தாண்டியும் குரானுடைய அந்த எழுத்துக்கள் வடிவங்கள் வந்து மாறலை. அன்றைய காலகட்டத்தில் இருந்த குரானும் இன்றைய காலகட்டத்தில் இருந்த குரான் வந்து ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது அப்படின்ற பிரதிகளை தான் இங்கே வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம்.
திருக்குர்ஆன் கூறும் மரண சிந்தனை என்ற தலைப்புல நாங்க இந்த எக்ஸிபிஷனை வச்சிருக்கோம். இதுல வந்து மரணம் என்றால் எப்படிலாம் வந்து நிகழுது, எதெல்லாம் வந்து குர்ஆன் தடுத்த மரணங்கள். முதலாவது இதுல வந்து தற்கொலை. தற்கொலை என்பது இஸ்லாம் வந்து வன்மையா கண்டிக்குது. அந்த தற்கொலை செய்துவிட்டால் இஸ்லாத்தின் அடிப்படையில் நிரந்தர நரகம், பாவ மன்னிப்பே கிடையாது என்று அந்த ப்ரோமோ வச்சிருக்கோம், டெமோ வச்சிருக்கோம். அடுத்து ஒரு மனிதன் வந்து இந்த உலகத்துல வந்து கார் பங்களான்னு வாழ்றான். அவனுடைய வாழ்க்கை வந்து கடைசியில வந்து கபரு அந்த மாதிரி முடியுது, அதை வைத்திருக்கிறோம். அப்ப மரணங்கள் எப்படிலாம் நிகழுதுங்கிறதுக்கு பார்க்கும் பொழுது பூகம்பம், மனிதன் வந்து வாழ்க்கை பூகம்பத்தின் மூலமாக எப்படி வந்து நிலைகுலைந்து போகுது, அதை வைத்திருக்கிறோம். அதே மாதிரி புயலினால் வந்து ஒரு மனிதனுடைய வாழ்க்கை எப்படி வந்து வாழ்வாதாரம் வந்து பாதிக்கப்படுது, அதை வைத்திருக்கிறோம். அடுத்து ஒரு மனிதனுடைய கடைசி வீடு எப்படி மாறுது, கபரு சந்தூக் என்ற அடிப்படையில வைத்திருக்கிறோம். அதே மாதிரி ஒரு மனிதனுடைய பிறப்பின் முதல் இறப்பின் வரைக்கும் மனிதனுடைய அந்த நிலைகளை வைத்திருக்கிறோம். அது போன்று மரணங்கள் எப்படி வந்து திடீர் திடீர் என்று மரணங்கள் வந்து விபத்துக்கள் மூலமாகவோ பூகம்பம் மூலமாகவோ ஆக்சிடென்ட் மூலமாகவோ நடக்குது என்பதை மக்களுக்கு தெரிவிக்கிறதமா வைத்திருக்கிறோம். திருக்குர்ஆன் வந்து மரண சிந்தனையை வந்து அதிகமாக, நீ எந்த கோட்டையில இருந்தாலும் நீ எதை விட்டு விரண்டோடினாலும் நீங்கள் மரணத்தை சந்திப்பீர்கள் என்று திருமறை கூறுகிறது. அந்த மரண சிந்தனை என்பது நாளைக்கு மறுமை சிந்தனையும் இறை அச்சத்தையும் உண்டு பண்ணக்கூடிய என்ற அடிப்படையில தலைப்புல நாங்க சில மக்களுக்கு கண்காட்சிகளை வைத்திருக்கோம்.
திருக்குர்ஆன் கூறும் வழிபாட்டு தலங்களும் அதன் ஒழுங்குகளும் என்ற தலைப்பில் கண்காட்சி அரங்கம் அமைக்கப்பட்டு மக்களுக்கு விளக்கக்கூடிய விதத்தில் ஏராளமான செயல்முறை விளக்கங்கள் அவர்களுக்கு செய்து காண்பித்துக் கொண்டிருக்கிறோம். மக்கள் அவர்களுடைய சந்தேகங்களை கேட்டு தெளிவு பெறக்கூடிய விதத்தில், அவர்களுக்கு தெளிவு ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் விளக்கம் அளிப்பதற்காக நம்முடைய சகோதரர்களும் இங்கு இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கிறார்கள்.
ஹஜ் உம்ரா செய்வது எப்படி என்பதை பற்றி விளக்கம் மிகவும் சிறப்பாக இருந்தது.
ஹஜ் உம்ரா வழிகாட்டி கண்காட்சி அரங்கம் வச்சிருக்கோம். இங்க மூமின்களுக்கு, முஸ்லீம்களுக்கு இந்த ஹஜ் செய்வது முக்கியமான கடமையா இருக்கு. அந்த கடமையை நிறைவேற்ற வேண்டும். அதுக்காக மக்களுக்கு எளிதாக புரிய வைக்கிறதுக்காக இந்த கண்காட்சி அரங்கம் அமைச்சிருக்கோம். இது என்ன மாடல்னா, இன்னைக்கு சவுதி அரேபியாவில் அங்கே இருக்கக்கூடிய பள்ளிவாசலோ அந்த காபாவோ எப்படி இருக்கோ அதன் அடிப்படையில் வச்சு மக்களுக்கு விளக்கம் கொடுத்துட்டு வரோம்.
இதை பார்க்குற மக்கள் எளிதாக இந்த கண்காட்சி அவங்க ஹஜ் செய்யக்கூடிய நேரத்தில் எளிதாக புரிஞ்சுக்குவாங்க.
அதைத் தொடர்ந்து மார்க்க அறிஞர்கள் சிறப்புரையாற்றினார்கள். இந்த மாநாட்டில் மாநிலம், மாவட்டம், மண்டலம் மற்றும் கிளை நிர்வாகிகள் என ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இதில் என்ன சிறப்பு அம்சம் என்றால், இத்தனை லட்சம் மக்கள் கூடும் பகுதியில் பாதுகாப்பிற்கு எந்த காவல்துறையும் தேவைப்படவில்லை என்பதே செய்தியாளருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது.
வயா கௌமி அவுஃபுல் மிக்யால வல் மீசான் பில் கிஸ்தி. மக்களே, அளவு நிறுவைகளில் நீங்கள் நீதமாக நடந்து கொள்ளுங்கள். வலா தப்ஹசுன்னாஸ அஷ்யாஅஹும், மக்களுடைய பொருட்களிலே நீங்கள் பற்றி பிடித்து பற்றாக்குறையை ஏற்படுத்தி விடாதீர்கள் என்று சொல்லி அந்த அளவு நிறுவையில் நடந்த மோசடிக்கு எதிராக.
இறுதியாக தமிழக